Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு திங்களில் நல்லதொரு திருப்பம் கிடைக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உனக்கு உன் சாயப்பா மட்டும்தான் நிரந்தரம் என்பதை யாரிடமும் கோபப்பட்டு பேசாதே, அதிகாரமாக பேசாதே, ஆணவமாக பேசாதே. அன்புடன் பேசு, ஆர்வமாக பேசு, கனிவாக பேசு. வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் 3 பேரை மட்டும் மறக்கவே கூடாது. அது யார் யார் தெரியுமா? கஷ்டத்தில் உதவி செய்பவன், கஷ்டத்தை உணராதவன், கஷ்டத்தை உண்டாக்குபவன். இவர்களிடம் மதிப்பு இல்லை என்றாலும் விலகி நிற்பதே நல்லதுதானே. யாரிடமும் வலிய போக வேண்டாம், அழ வேண்டாம். தனியாகவே அழு. அழ வேண்டுமென்றால் தனியாக அழு. உன்னிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் சிரித்து மகிழும் உலகம்தான் இது என் செல்லமே. உன்னை தப்பாக நினைப்பவர்களுக்கு நீ செய்யும் எதுவுமே தவறாகத்தான் தெரியும். தவறே செய்யாமல் வலியை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. சில உறவுகளின் மீது அளவு கடந்த அன்பை வைத்தால் நிச்சயம் கூடிய விரைவில் பகைமைதான் உண்டாகும். யாரிடமும் நெருங்கிய அதீத அன்பை வைத்துக் கொள்ள வேண்டாம் என்றுதான் உன் சாயப்பா உன்னிடத்தில் எச்சரிக்கை செய்கிறேன். உன்னை தாங்க நான் இருப்பதால் விழுந்து விடுவேன் என்று கவலைப்படாதே. உன்னை பக்கத்தில் இருந்து நான் பார்த்துக் கொள்வேன். ஏனென்றால் உன் சாய் அன்பு பாரபட்சம் இல்லாதது. உன்னுடைய சாயுடைய அன்பு பாரபட்சமே இல்லாதது. எல்லோருக்கும் சமமாகத்தான் நான் செய்வேன். எனது அருளால் நிறைவேறி உன்னத உயர்வான வாழ்வு நிச்சயமாக கிடைக்கும். அதே போலத்தான் வாழ்க்கையில் வாழ்வே ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எதில் கவனம் செலுத்த வேண்டுமோ அதில் மட்டும் கவனத்தை செலுத்தி மற்றதை உன் சாயப்பாவின் பாதத்தில் விட்டுவிடு. நான் எப்போதும் எதிலும் வருத்தப்பட விடமாட்டேன். சாயப்பா என்றும் துயரப்படுத்த மாட்டேன். நீ உன் செயலில் மட்டும் கவனம் செலுத்து. மற்றவையெல்லாம் நீ செய்யும் செயலுக்கு ஏற்றவாறு அதுவாக தன்னாகவே நடக்கும். நடந்தே தீரும் என் செல்லமே. வாழ்வில் இன்ப துன்பம் என்று எதுவுமே நிரந்தரமில்லை. எதுவும் கடந்து போகும். நம்முடைய இது நாள் வரையுள்ள கடந்து வந்துள்ள வாழ்க்கையை பார்த்தால் இயற்கையின் விதி இதுவே என்று தெரியும் போது கிடைக்கும் அமைதி சாதாரணமல்ல. அமைதியை மனதில் நிரந்தரமாக்கிக் கொள். வெற்றிகள் கிடைக்கும் போது இதுவும் கடந்து போகும் என்று நினைவில் கொள்.
வெற்றிகள் கிடைக்கும் போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள். கர்வம் தலை தூக்காது அந்த இடத்தில். அதே சமயம் தோல்விகள் உன்னை தழுவும் போதும் இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள். சோர்ந்து விட மாட்டாய் என் செல்லமே. இவற்றையெல்லாம் மனதில் வைத்து கொண்டால் சரிதானே? நல்ல மனிதர்களும் நல்ல நண்பர்களும் வாழ்க்கையில் வரும்போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். இருக்கும்போது அவர்களை கௌரவிப்பீர்கள், அவர்கள் விலகும்போது பெரிதாக பாதிக்கப்படாமல் இருப்பீர்கள். புரிகிறதா? தீய மனிதர்களும் பகைவர்களும் உனது வாழ்க்கையில் வரும்போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள். தானாக பொறுமை காத்து விடுவாய். பெரிதாக மன அமைதியை இழக்க மாட்டாய் அந்த தருணத்தில். நெற்றி சுருங்கும் போதெல்லாம் இதுவும் கடந்து போகும் என்று நினைவில் கொள். சுருக்கம் போய் முகத்தில் புன்னகை தவழும் நிச்சயமாக. புரிகிறதா? யார் யார் எல்லாம் இன்பத்துக்கு இன்பப்படவில்லையோ அவரெல்லாம் துன்பத்துக்கு துன்பப்படவில்லை. முழுமையாக வாழ்ந்து பார், முழுமையாக வாழ்ந்து பார் என் செல்லமே. கஷ்டமும் வரும், இன்பமும் வரும். எதுவும் வந்துவிட்டு போகட்டும் என்று நினைக்க வேண்டும். வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் இணைந்த பிணைப்பு. எதற்குமே பயப்படாதே. காலம் மாறும், கனிவு கிடைக்கும். மனதை திடப்படுத்திக் கொள். துணிவு ரொம்ப முக்கியம் என் செல்லமே. வாழ்க்கையில் நடக்கும் கெட்ட விஷயங்களை துணிவுடன் தாண்டிச் செல், கடந்து செல். நகராமல் அதே இடத்தில் நிற்காதே. எதையும் எதிர்கொள் தைரியமாக. என்ன ஆனாலும் சரி அப்படி என்று நீ நினைத்தால் நல்ல தீர்வு இருக்கும், நல்ல தீர்மை கிடைக்கும். எல்லாமே சில காலம்தான் என்று நினைக்க வேண்டும். ஒவ்வொன்றையும் கடந்து போனால்தான் நிறைய அனுபவம் கிடைக்கும். இதெல்லாம் நடந்தால்தான் நீ சரியான பாதையில் போகிறாய் என்றுதானே அர்த்தம். தோல்வி, அவமானம், சோதனை, துக்கம் எது வந்தாலும் சோர்வாகி மன உளைச்சல் வேண்டாம். ஏனென்றால் இதுவும் கடந்து போகும் என்பதை மனதார ஏற்றுக்கொள். ஆகவே இந்த சாயப்பா உனக்காக உதவி செய்ய கிளம்பிவிட்டேன். நீ பயணம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும், நிச்சயமாக அதை சரியாக பயன்படுத்திக்கொள். இல்லாதவர்கள் உன்னை தேடி பொருளோ அன்னமோ கேட்டால் தவிர்க்காது உன் சக்திக்கு முடிந்த அளவு அவர்களுக்கு தானம் கொடு. அப்படி செய்யும் பட்சத்தில் 1000 புண்ணியங்களின் புண்ணியம், 1000 ஜென்மங்களின் புண்ணியம் நிச்சயமாக கிடைக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்பதை விட அவ்வளவு கஷ்டத்திலும் யாரையும் கஷ்டப்படுத்தவில்லை என்பதே உன் தன்னம்பிக்கையின் வெற்றி என் செல்லமே.
நம்பிய ஒவ்வொருவரும் ஒரு ஒரு அருமையான பாடத்தை உனக்கு கற்றுத்தருகின்றனர். இனி வாழ்க்கையில் யாரையும் நம்பக்கூடாது என்ற பாடமே. நம்பு, தவறில்லை. ஆனால் யாரையும் ஓர் அளவுக்கு மேல் கண்மூடித்தனமாக நம்பாதே. நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகத்தான் வரும். இதை நீ நிறைய பேரை உன் வாழ்க்கையில் நீ சந்தித்திருப்பீர். நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருக்காது. அதனால்தான் அவர்கள் கோபப்படுகிறார்கள். அதே நேரத்தில் துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு எதுவும் இல்லாதது போல் சுற்றி திரிபவர்கள்தான். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு செல்வது மிகவும் நல்லது. ஒரு புன்னகைதான், அதை அவர்களிடம் விட்டு செல்வது நல்லது. உன் மௌனம் திமிரல்ல, உனக்குள் இருக்கும் வலி அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே எதற்காகவும் கலங்காதே. அவர்கள் விரைவில் நிச்சயம் உன் பக்கம் இருக்கும் நியாயத்தை புரிய வைப்பேன் இந்த சாயப்பா. உறவுகளும் கண்ணாடி போலத்தான், உடையாதவரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பலமுகம். நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று இந்த சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும் என் செல்லமே. கவலைப்படாதே. நாளை நல்லதொரு திங்களில் நல்லதொரு திருப்பம் நிச்சயமாக கிடைக்கும். இவ்வளவு நேரம் உன் சாயப்பா சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நான் சொல்வதை கேட்டு நடந்தால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக அமையும், நல்லதொரு பூங்காவனமாக மாறும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக நாளை திங்கள் கிழமையில் ஒரு திருப்பம் கிடைக்கும். நீ நினைத்ததெல்லாம் நல்ல விதமாக நடக்கும் என் செல்லமே. இப்பொழுது நிம்மதியாக தூங்கு. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு என் செல்லமே. நிம்மதியான தூக்கத்துடன் நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும் உனக்கு. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.